Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், முகத்தில் உள்ள சுருக்கங்களை போக்குவது எப்படி? முகத்திற்கு போதிய பராமரிப்புகளுடன் அவ்வப்போது ஃபேஸ் மாஸ்குகளை போட வேண்டும். அது மட்டுமன்றி ஒரு சில முகத்திற்கான உடற்பயிற்சிகளையும் மேற்கொண்டு வர வேண்டும். இங்கு முகத்தில் உள்ள சுருக்கங்களை போக்கி முகச்சருமத்தை இளமையுடன் வைத்துக் கொள்வதற்கான சில வழிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை பின்பற்றி வந்தால் நிச்சயம் அழகுடன் திகழலாம். தயிர் மற்றும் கற்றாழை ஜெல் மாஸ்க். இந்த மாஸ்க் சருமத்தை இறுக்கி சுருக்கத்தை மறைக்கும். அதற்கு 4 டேபிள் ஸ்பூன் தயிரில் 2 டேபிள் ஸ்பூன் கற்றாழை ஜெல்லை சேர்த்து கலந்து முகத்தில் தடவி மென்மையாக மசாஜ் செய்து 20 நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் சருமம் மென்மையாகவும் சரும செல்கள் புத்துணர்ச்சியுடனும் இருக்கும்.
tamilvoice.com.
முட்டை மாஸ்க். முட்டையின் வெள்ளை கருவில் 1 டேபிள் ஸ்பூன் தேன் கலந்து நன்கு அடித்து முகத்தில் தடவி 10 நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். இதனால் சருமத்திற்கு வேண்டிய புரோட்டீன் கிடைத்து சரும தசைகள் வலிமை பெறும், சருமம் மென்மையாக தளராமல் இருக்கும். ஜூஸ்கள். வெறும் முகத்திற்கு பராமரிப்புகளை கொடுத்தால் மட்டும் போதாது, உடலினுள்ளுள்ள அழுக்குகளையும் வெளியேற்ற வேண்டும். அதற்கு தண்ணீர் அதிகம் குடிப்பதோடு திராட்சை ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ், ஸ்ட்ராபெரி போன்றவற்றை உட்கொண்டு உடலை சுத்தப்படுத்த வேண்டும். வெள்ளரிக்காய் மாஸ்க்.
tamilvoice.com.
வெள்ளரிக்காயை வட்ட துண்டுகளாக வெட்டி அல்லது அவற்றை அரைத்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி ஊற வைத்து கழுவ முகத்தில் உள்ள டாக்சின்கள் வெளியேறி முகத்தில் வீக்கம் குறைந்து முகம் பளிச்சென்று காணப்படும். இந்த முறையை வாரம் 2 முறை செய்து வந்தால் இன்னும் நல்ல பலனை பெறலாம். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், முகத்தில் உள்ள சுருக்கங்களை போக்குவது எப்படி. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.